வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபைனலாக Sun Direct DTH பிளாட்ஃபார்மே அவங்களுடைய மந்த்லி பேக்கேஜ் 6 month 1 year பேக்கேஜினுடைய ப்ரைஸ் எல்லாமே சேஞ்சஸ் பண்ணிட்டாங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய பேக்கேஜ் எல்லாமே SD back பார்க்கலாம், அடுத்து HD back பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் 1 month Sun Directல மினிமம் ரீசார்ஜ் ஸ்டார்டிங் பேக்கே பார்த்தீங்கன்னா 199 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. தமிழ் ஜாய் பேக். இந்த பேக்கினுடைய அமௌண்ட் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 10 ரூபா இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. ஸ்டார்டிங்கில் முன்னாடி 189 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ 199 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணால் மட்டும்தான் அது ஆக்டிவேட் ஆகும். இதில் தமிழ் சேனல் எதுவுமே எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணலை, ட்ராப் பண்ணல. ஜீ தமிழ் மட்டும்தான் வராது. தமிழ் யூஸருக்கு ஜீ தமிழ் மட்டும்தான் வராது. மீதி எல்லா தமிழ் சேனலுமே வந்துடும். Sun Directல இருக்கக்கூடிய தமிழ் சேனல் எல்லாமே வரும். அதற்காக நீங்கள் கேட்கக்கூடாது, பாலிமர் குரூப் வேணும், ராஜ் குரூப் வேணும், மெகா 24, G3 இதெல்லாம் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வராது. இந்த மாதிரி எக்ஸஸான தமிழ் சேனல்ஸ் பார்த்தோம்னா Sun Direct பிளாட்ஃபார்மில் எப்போ வந்து லான்ச் பண்ணுவாங்களோ அப்போ தான் கண்டிப்பாக வரும். இப்போ வரைக்கும் இந்த தமிழ் ஜாய் பேக்கில் வந்து ரெண்டே தமிழ் சேனல் தான் வராது உங்களுக்கு. ஜீ தமிழ் ப்ளஸ் உங்களுக்கு டிஸ்கவரி தமிழ் இது மட்டும்தான் வராது. மீதி எல்லா தமிழ் சேனல்ஸுமே வந்துடும். Sun Directல இருக்கக்கூடிய மெயினான சன் நெட்வொர்க்கு, இந்த விஜய் டிவி, கலர்ஸ் தமிழ் இதெல்லாமே வந்துடும் உங்களுக்கு. Kalaignar group, Jaya TV, Jaya Max இந்த மாதிரி தமிழ் சேனல்ஸ் எல்லாமே வந்துடும். கிரிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா IPLுமே உங்களுக்கு ஃப்ரீயாகவே வந்துடும். இந்த Star Sports 1 Tamil, Sports 18 1 இதுவுமே வந்துடும் உங்களுக்கு. அடுத்து கிட்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 சேனல் கொடுத்துருக்குறாங்க இந்த பேசிக் பேக்லேயே, தமிழ் ஜாய் பேக்கில். நிக் சோனிக்கு, நிக் ஜூனியர், அடுத்து குபேரா, சுட்டி டிவி, சோனியா இந்த மாதிரி சேனல்ஸ் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கு. ஸ்போர்ட்ஸை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு 2 தமிழ் சேனல்ஸ் தான் வரும். இன்ஃபோடைன்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பெருசாக இதில் எதுவுமே கவர் பண்ணல. தமிழ் ஜாய் பேக் இது வந்து 1 மந்த்துக்கு 199, 3 மாதத்துக்கு 537, 6 மாதத்துக்கு 995, 1 இயருக்கு 1990 இந்த வேரியேஷனில் கொடுத்துருக்குறாங்க. இந்த ரீசார்ஜ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்கள் நியர்பை Sun Direct distributor ஆஃபீஸில் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு யாரும் தெரியல அப்படின்னா நீங்கள் எங்களுக்கும் கால் பண்ணலாம். எங்களுடைய நம்பர் வீடியோ டிஸ்பிளே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நாங்கள் ரீசார்ஜ் பண்ணி படம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் உங்கள் கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம்லாம் நீங்கள் எங்களுக்கு அமௌண்ட் ஷேர் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய பேக் பார்த்தோம்னா தமிழ் பேசிக் பேக் 3 மாதத்துக்கு 569, 6 மாதத்துக்கு 1099, 1 இயருக்கு 1999 இந்த வேரியேஷனில் கொடுத்துருக்குறாங்க. இந்த தமிழ் பேசிக் பேக் பார்த்தீங்கன்னா 1 மந்த்துக்கு 10 ரூபா அதிகப்படுத்திக்கிறாங்க. ஆனால் 6 மந்த்துக்கு பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணிக்கிறாங்க, 30 ரூபா கம்மி பண்ணிக்கிறாங்க. ஸ்டார்டிங்கில் 1130 ரூபாய்க்கு நம்ம ரீசார்ஜ் பண்ணியிருப்போம். நெக்ஸ்ட்டு 3 மந்த்துக்குமே பார்த்தீங்கன்னா அவங்க அமௌண்ட் எதுவும் சேஞ்சஸ் பண்ணல, 569 அப்படியே தான் இருக்குது. 6 மந்த் இந்த தமிழ் பேசிக் பேக்கு நீங்கள் 6 மந்த்துக்கு ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா ஒரு பெனிஃபிட் தான். ஏன்னா 1099 தான் கொடுத்துருக்காங்க. இதில் சேனல்ஸ் ட்ராப் எதுவும் ஆட் எதுவுமே பெருசாக நமக்கு பண்ணலை. இதில் தமிழ் சேனல் பார்த்தீங்கன்னா ஜீ தமிழ் மட்டும் கொடுத்துருவாங்க எக்ஸ்ட்ரா. அடுத்து உங்களுக்கு ஸ்போர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ஸ்டார் நெட்வொர்க்கினுடைய ஒரு 3 சேனல் மட்டும் அதிகமாக வரும். Sports, Star Sports 2, Star Sports 3, Star Sports First இது மட்டும்தான் உங்களுக்கு வரும். அடுத்து இன்ஃபோடைன்மெண்ட்டில் ஒரு 2 தமிழ் சேனல் வரும் உங்களுக்கு. நேஷ்னல் ஜியோகிராஃபி, நேட் ஜியோ வேர்ல்டு. இது வந்து உங்கள் லாங்குவேஜ் பட்டனில் பார்த்தீங்கன்னா தமிழ் லாங்குவேஜ் செட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா தமிழில் வரும். இந்த பேக் தமிழ் பேசிக் பேக் பார்த்தீங்கன்னா ஜீ தமிழ் கம்பல்சரி எங்கள் வீட்டில் பார்ப்பாங்க அப்படின்னா அந்த பேக் வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. இந்த தமிழ் பேசிக் பேக் பொறுத்தளவுக்கு கிட்ஸில் எதுவும் அடிஷ்னலாக வந்து கொண்டு வரல. ஜாய் பேக்கில் இருந்த கிட்ஸ் சேனல் மட்டும்தான் இதில் வரும். அடிஷ்னலாக இன்ஃபோடைன்மெண்ட் ஸ்போர்ட்ஸில் மட்டும் ஆட் பண்ணிக்கிறாங்க.
ஓகே, இதனுடைய வேரியேஷன் நீங்கள் பார்த்துக்குங்க, பாஸ் பண்ணி கூட பார்த்துக்குங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு பார்க்கக்கூடிய பேக் நேம் பார்த்தோம்னா தமிழ் சில்வர் பேக். இந்த தமிழ் சில்வர் பேக் அப்படிங்கிற பேக் பார்த்தீங்கன்னா புதுசாக லான்ச் பண்ணிக்கிறாங்க. இது வரைக்கும் Sun Directல கடந்த ஒரு வருஷமாக வந்து இந்த மாதிரி பேக் வந்து லான்ச் பண்ண கிடையாது. இந்த பேக்கினுடைய 1 மந்த் காஸ்ட்டு 239, 3 மாதத்துக்கு 657, 6 மாதத்துக்கு 1195, 1 இயருக்கு 2390 இந்த வேரியேஷனில் கொடுத்துருக்குறாங்க. இந்த பேக் நமக்கு எதற்காக சூஸ் பண்ணணும் அப்படின்னா கிட்ஸ் சேனல் வந்து எங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும். அடுத்து சோனி குரூப்பில் வந்து ஏதாவது 2-3 சேனல் வந்தால் ஓகே அப்படின்னா இந்த பேக் நீங்கள் எடுத்துக்கங்க. கிட்ஸில் பார்த்தீங்கன்னா எக்ஸஸாக ஒரு 3 சேனல் கொடுத்துருக்குறாங்க. டிஸ்கவரி கிட்ஸு, கார்ட்டூன் நெட்வொர்க் போகும் இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஸ்போர்ட்ஸில் வந்து எனக்கு சோனி அந்த WW மேட்சஸ்லாம் வேணும் அப்படின்னா தமிழ் பேசிக் பேக்லேயே வராது, ஜாய் பேக்லேயே வராது. இந்த பேக் தான் நம்ம சூஸ் பண்ணணும். இதில் பார்த்தீங்கன்னா சோனி 10 4 தமிழ் கொடுத்துட்றாங்க, சோனி 10 1 கொடுத்துட்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹீரோ ஸ்போர்ட்டும் கொடுத்துட்றாங்க. இந்த தமிழ் சில்வர் பேக் எடுத்திங்கன்னா மினிமமான ஸ்போர்ட்ஸு, மினிமமான கிட்ஸு, அதிகபட்சம் 1 மந்த்துக்குள்ளே 240 ரூபாய்க்குள்ளே ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னா இந்த பேக் நீங்கள் எடுத்துக்கங்க. இது 6 மாதம் ரீசார்ஜும் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் Sun Direct dealer side பண்ணுங்கள், இல்லைனாலும் எங்கள்கிட்டயும் நீங்கள் ரீசார்ஜ் வாங்கிக்கலாம். இந்த தமிழ் கோல்டு பேக் நம்ம எதற்காக சூஸ் பண்ணணும் அப்படின்னா நமக்கு ஹாலிவுட் சேனல் அதிகமாக வேணும், அடுத்து ஸ்போர்ட்ஸில் சோனி குரூப்பே எல்லாமே வேணும் அப்படிங்கிறவங்க மட்டும் இந்த தமிழ் கோல்டு பேக் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஹாலிவுட் சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 சேனல் கொடுத்துருக்குறாங்க. Star movie select, and Flix, movies now, MNX, Romedy now, Sony Pix இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நமக்கு நெக்ஸ்ட்டு ஸ்போர்ட்ஸ் கேட்டகரியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு 10 1, 10 4, 10 2, 10 5 இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் எல்லாமே வந்துடுது. அடுத்து நமக்கு ஸ்டார் நெட்வொர்க்லேயே வரக்கூடிய அந்த Star Sports 1 Tamil 2 3 first Hero Sport இந்த மாதிரி உங்களுக்கு எல்லா தமிழ் சேனலுமே கலந்து இதில் இந்த கோல்டு பேக்கில் கொடுத்துருக்குறாங்க. இதனுடைய 6 மந்த் ரீசார்ஜ் தான் உங்களுக்கு பெட்டர். 1380 ரூபாய்க்கு நம்ம ரீசார்ஜ் பண்ணோம் அப்படின்னா இந்த உங்களுக்கு sports plus Tamil, English movie, kids எல்லாமே வந்துடுது, மேக்ஸிமம் எல்லாமே வந்துடுது. இதற்கு மேலே ஒரு பேக் இருக்குது தமிழ் அல்டிமேட். இந்த பேக் நீங்கள் சூஸ் பண்ண தேவையில்லை. ஏன்னா அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரீஜனல் லாங்குவேஜை வந்து கம்பேர் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. தமிழ், தெலுங்கு, மலையாளம் இந்த மாதிரி அதனுடைய இமேஜஸ் உங்களுக்கு சேனல் லிஸ்ட் கொடுத்துருக்கிறேன், பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. அதிகபட்சம் இந்த தமிழ் கோல்டு பேக் மேலே நம்ம ரீசார்ஜ் பண்ண தேவையில்லை. ஏன்னா அந்த தமிழ் கோல்டுலேயே பார்த்திங்கன்னா நமக்கு Tamil kids, sports category, Hollywood category எல்லாமே வந்துடுது எஸ்டி பேக்கில். ஓகே, இந்த ரீசார்ஜ் எல்லாமே வேணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள், டேரெக்டாகவும் கால் பண்ணுங்கள். அடுத்து நம்ம Sun Directல பார்க்கக்கூடிய பேக் பார்த்தோம்னா HD bag. நீங்கள் ஒரு Sun Directல HD box தான் யூஸ் பண்ணுறேன், எனக்கு HD recharge பண்ணணும் அப்படின்னா இந்த பேக் மட்டும்தான் நம்மளால் ரீசார்ஜ் பண்ணிக்க முடியும். ஸ்டார்டிங்கில் வந்து 1 மந்த்துக்கு கொடுத்துருக்கிற பேக் பார்த்தீங்கன்னா தமிழ் எக்கனாமிக் HD back அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 1 மந்த்துக்கு 219. இதில் 11 HD நம்ம கவர் பண்ணிடுறாங்க. தமிழில் 3 3 HD தான் வரும். Sun TV, KTV, Sun Music இந்த HD மட்டும்தான் வரும். நீங்கள் விஜய் டிவி HD வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா தான் ஆட் பண்ணிக்கணும். 1 மந்த்துக்கு 26 ரூபா வரும். ஸோ அதை நம்ம 26 × 6 போட்டு நம்ம 6 மந்த்துக்கு எக்ஸ்ட்ரா ரீசார்ஜ் பண்ணிக்கணும். 1 மந்த்துக்கு மட்டும் அப்படின்னா 26 ரூபாய்க்கு மட்டும் நம்ம ரீசார்ஜ் பண்ணால் போதும். அடுத்து வந்து இன்ஃபோடைன்மெண்ட்டில் National Geographic HD, Nat Geo World HD இது மட்டும் இன்ஃபோடைன்மெண்ட்டில் கொடுத்துருக்குறாங்க. ஸ்போர்ட்ஸ் கேட்டகரியை பொறுத்தளவுக்கு 2 ஸ்போர்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் 1 தமிழ் ஹெச்டியும் கொடுத்துட்றாங்க. அடுத்து ஸ்போர்ட்ஸ் 18 1 ஹெச்டியும் கொடுத்துறாங்க. கிட்ஸை பொறுத்தளவுக்கு கார்ட்டூன் நெட்வொர்க் HD கொடுக்குறாங்க. அடுத்து இன்ஃபோடைன்மெண்ட்டில் ட்ராவல் எக்ஸ்பி 1 எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. இந்த எக்கனாமிக் HD பேக்கினுடைய ரீசார்ஜ் பார்த்தோம்னா ஒரு மாதத்துக்கு 219, 3 மாதத்துக்கு 597, 6 மாதத்துக்கு 1098, ஒரு வருஷத்துக்கு 1998 இந்த வேரியேஷனில் கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய HD back பார்த்தோம்னா வேல்யூ HD. இது பார்த்தோம்னா நமக்கு டோட்டலாக 20 HD channel தராங்க. தமிழில் 3 தான் வரும். இன்ஃபோடைன்மெண்ட்டில் எக்ஸஸான HD cover பண்ணிக்கிறாங்க. அடுத்து ஹாலிவுட் சேனலுமே பார்த்தீங்கன்னா ஒரு சில HD channel include பண்ணிக்கிறாங்க. நீங்கள் பாஸ் பண்ணி பார்த்துக்கங்க. இதனுடைய 1 மந்த் ரீசார்ஜ் அமௌண்ட்டு 249, 3 மாதத்துக்கு 687, 6 மாதத்துக்கு 1245 இந்த வேரியேஷனில் கொடுத்துருக்குறாங்க. இது 1 இயர் ரீசார்ஜ் கிடையாது. ஒன்லி 1 month, 3 month, 6 month மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க இந்த தமிழ் வேல்யூ HD. Okay, இப்போ நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய இந்த SD HD இந்த நியூ ரீசார்ஜ் ரேட் ப்ரைஸ் நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணால் மட்டும்தான் ஆக்டிவேட் ஆகும். பழைய ரீசார்ஜ் ஏதாவது ரீசார்ஜ் மாற்றி பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆக்டிவேட் ஆகாது. நீங்கள் டீலர் சைடு மட்டும்தான் பண்ணுங்கள். ஏன்னா நியூ பேக்கேஜ்னால தேர்ட் பார்ட்டிக்கு வந்து உங்களுக்கு ரீசார்ஜ் எரர் வரும். கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம்மில் ரீசார்ஜ் பண்ணும்போது உங்களுக்கு எரர் காமிக்கும். அதனால் உங்கள் நியர்பை DTH ஷாப்பில் பண்ணுங்கள். இல்லைனாலும் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ தான் லான்ச் பண்ணதுனால இந்த பேக் எல்லாமே அப்டேட் ஆகிறது கொஞ்சம் லேட் ஆகும். தேர்ட் பார்ட்டி அப்ளிகேஷன்லாம் கூகுள் பே, ஃபோன்பேல. அதனால் இந்த நியூ ரீசார்ஜ் எல்லாமே நீங்கள் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் சைடு பண்ணுறதா பெட்ரு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ மறக்காமல் Sun Direct யூசருக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.